எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மறுபடியும் மறுபடியும் என்னுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பிலிப்பியர் 4:4 பவுலப்போஸ்தலர் அன்றைக்கு சபைக்கு எழுதும்போது சொல்லுகிறார், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொல்கிறார். ஆம், இந்த வார்த்தையை பவுலப்போஸ்தலர் சிறைக்குள்ளே இருக்கும்போது, சுவிசேஷத்தை நிமித்தம் கட்டப்பட்டவனாய் இருக்கும்போது, மரணத்தை நெருங்கி கொண்டிருந்த காலத்தில், சிறையிருப்பின் நிருபம் என்று சொல்வார்கள், அங்கே நிந்தைகளை அனுபவித்துக் கொண்டிருந்திருக்கலாம், உபத்திரவங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம், பலவிதமான நெருக்கங்களை அனுபவித்துக் கொண்டிருந்த காலத்துல சபைக்கு எழுதுபவர் சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷமாயிருங்கள் என்று சொல்லி. நம்முடைய சந்தோஷம் பணத்தினாலே வருகிறதல்ல, இந்த உலக புகழ் பேரினாலே பொருளினாலே அந்த சந்தோஷம் வருவதில்லை. கர்த்தருக்குள் கர்த்தரினால் அந்த சந்தோஷம் நமக்கு வருகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே நாம் வாழுகிறது நம்முடைய உணர்வு ரீதியாக நாம் வாழக்கூடாது. நம்முடைய உணர்வுகள் சில வேளையில கூடி குறைந்து கொண்டே இருக்கும். சில வேளையில இன்றைக்கு சந்தோஷமா இருப்பேன், நாளைக்கு கொஞ்சம் சரீரம் எல்லாம் சோர்வுற்று டல்லா இருப்பேன். அடுத்த நாளைக்கு ஏதோ ஒரு இன்னொரு வியாதி, ஒரு நாளைக்கு தலை வலியா இருக்கும், இன்னொரு நாளைக்கு கால் வலியா இருக்கும், கை வலியா இருக்கும். மாறி மாறி இந்த சூழ்நிலைகள் மாறும்போது, சீதோச நிலைகள் மாறும்போது நம்முடைய சரீர உணர்வுகளும் மாறிக்கொண்டே இருக்கும். அந்த உணர்வை வைத்து நாம் தேவனை சேவிக்கிறது இல்லை. என்னுடைய உணர்வில் இன்றைக்கு உற்சாகமா இருப்பேன், நாளைக்கு சோர்ந்து போயிருப்பேன். ஆகவே இன்றைக்கு உற்சாகமா இருந்தால் நல்ல ஆண்டவர் எங்களோடு இருக்கிறார், சோர்வா இருந்தால் இன்றைக்கு ஆண்டவர் எங்களை மறந்துட்டார், கைவிட்டுட்டார் என்று நினைக்க கூடாது. நம்முடைய உணர்வுகளை வைத்து நாம் தேவனை சேவிப்பதும் இல்லை, தேவன் யார் என்று தீர்மானிப்பதும் இல்லை. எப்பொழுதும் மாறாத ஒன்றே ஒன்று, வானமும் பூமியும் ஒளிந்து போகும், மாறி போகும், ஆனால் கர்த்தருடைய வார்த்தை மாத்திரம் மாறுவதே இல்லை. அவை தேவனுடைய வார்த்தையிலே நாம் ஜீவிக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தை மாறுவதில்லை, சூழ்நிலைகள் மாறும், நம்முடைய சரீர பலங்கள் பலவீனங்கள் மாறிக்கொண்டிருக்கும், மனிதர்களுடைய வார்த்தைகள் மாறி மாறிக்கொண்டிருக்கும், மனிதர்கள் மாறிக்கொண்டிருப்பார்கள், காலநிலைகள் மாறிக்கொண்டிருக்கும். ஆனால் என்றென்றைக்கும் மாறாதவர் கர்த்தர், அவருடைய வார்த்தைகள். ஆகவே அந்த வார்த்தைகளை அடிப்படையில் நாம் வாழ வேண்டும். நம்முடைய சந்தோஷம் கர்த்தருக்குள்.
கர்த்தருக்குள். அதைத்தான் ஆபகூக் சொல்லுகிறான், அத்தி மரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடியிலே பலன் இல்லாமல் போனாலும், தொழுவத்திலே ஆடுகள் இல்லாமல் போனாலும், மந்தையிலே லாபகரமான முதலீடுகள் முதலீட்டுகள் இல்லாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். எங்களுடைய தேவனுக்குள்ளே நான் சந்தோஷமாய் களி கூறுவேன். ஆம், என அருமையானவர்களே, இன்றைக்கு நம்முடைய சந்தோஷம் கர்த்தருக்குள். என்ன அந்த சந்தோஷம் தெரியுமா? என் ஆண்டவரும் இரட்சகருமாகிய தேவன் என்னை ரட்சித்து கொண்டாரே, பாவத்திலிருந்து என்னை தூக்கி எடுத்தாரே, அதுதான் அந்த சந்தோஷம். வழி தெரியாத ஆடுகளைப் போல இருந்த என்னை தேவன் தேடி வந்து என்னை தெரிந்து கொண்டாரே, அதுதான் சந்தோஷம். எனக்கென்று தேவன் ஒரு நித்திய வாழ்வை வைத்திருக்கிறார். எப்பொழுதும் அந்த வாழ்வை நினைத்து நான் சந்தோஷப்படுவது. கொஞ்ச காலம் இந்த பூமியில நான் பாரம் சுமந்து தவிக்கிறேன், ஆனால் எனக்காக ஒரு நித்திய வீடு, என் அப்பாவின் சமூகம், ஆண்டவருடைய பிரசன்னம், அதை குறித்த சந்தோஷம். தேவன் நம்முடைய வாழ்க்கையில எங்களை வழிநடத்தி கொண்டு வருகிற அற்புதமான காரியங்களை குறித்த சந்தோஷம். அதிலே நீங்கள் களி கூறுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இல்லாததை நினைத்து ஏன் புலம்புகிறீர்கள்? குறைவை நினைத்து ஏன் அழுது கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் வாழ்க்கையில எத்தனையோ அற்புதத்தை ஆண்டவர் செய்திருக்கிறார் அல்லவா? அதிசயமா உங்களை நடத்தி வந்திருக்கிறார் அல்லவா? அதை நினைத்து கர்த்தருக்குள் சந்தோஷப்படுங்கள். கர்த்தருடைய வார்த்தையிலே படிக்கும் போது சந்தோஷம். உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே நான் அழிந்திருப்பேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய வார்த்தை எங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. ஆண்டவருடைய அன்பு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. நித்திய வாழ்வை நினைக்கும் போது மகிழ்ச்சியை கொண்டு வருகிறது. ஆகவே கர்த்தருக்குள் களி கூறுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். துக்கத்தோடு இருக்கிறீங்களா? வேதனையோடு இருக்கிறீங்களா? கண்ணீரோடு இருக்கிறீங்களா? ஆண்டவரே உமக்கு நன்றி என்று சொல்லுங்க. தேவன் செய்த நன்மைகளை நினைத்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணுவோமா? தகப்பனே உமக்கு நன்றி. யார் யார் ஆண்டவரே துக்கத்தில, வேதனையில, கண்ணீரில, துயரத்தோடு இருக்கிறார்களோ, இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய மகிழ்ச்சியினால் அவர்கள் நிரப்பப்படட்டும். உம்முடைய அன்பினால் நிரப்பப்படட்டும். வார்த்தையினால் நிரப்பப்படட்டும். ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய துக்கம் சந்தோஷமாய் மாற இன்றைக்கு உதவி செய்வீர். கர்த்தர் ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. துதி கன மகிமை உங்களுக்கே செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.